என்னடா பச்சை துண்டு கட்டிட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? விவசாயிங்கிறவன் கடவுளுக்கு மேலானவன். கடவுள் வந்து உயிரை கொடுக்குறான்னா விவசாயி அந்த உயிரை காப்பாற்றுறான். உணவு இல்லைன்னா யாருமே உயிர் வாழ முடியாது. விவசாயிகள் கஷ்டப்பட்டு நமக்கு உருவாக்கி தர இந்த சோத்தை திங்கிற யாராக இருந்தாலும் இந்த விவசாயிகளோட போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிங்க, அவங்களோட போராட்டத்தில் பங்கெடுத்துக்குங்க. நானும் இப்போ அதுக்காக தான் தலையில் அந்த பச்சை துண்டை கட்டிட்டு இங்கே உங்கள் முன்னாடி பேச வந்திருக்கேன். பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் மறுபடியும் இந்த போற அரக்கனான பாஜகவோட பிடியிலிருந்து இந்த நாட்டை விடுவிக்கிறதுக்காக மறுபடியும் போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. இந்த ஆரிய வந்தேரிகளான பாஜக சங்கிகள் கூட்டம் சீமான் சொன்ன மாதிரி அவனுங்க மனித குலத்தின் எதிரிகள். அவனுங்களுக்கு மனிதாபிமானங்கிறதே கிடையாது. அவனுங்களோட முழு முக்கிய குறிக்கோளே பெரிய பெரிய முதலாளிகளை காப்பாற்றணும். அவனுங்களுக்கு மேலும் மேலும் சொத்து சேர்த்து தர புரோக்கர் பசங்க தான் இந்த பாஜக சங்கிகள். யோசிச்சு பாருங்க, அதானி, அம்பானி, நீரவ் மோடி இந்தியாவை சூறையாடின பணக்கார முதலாளிங்க. அவனுங்களோட கடன் தொகையை கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ற இந்த மோடி அரசு, இந்த விவசாயிகள் எத்தனை வருஷமா போராடுறாங்க. ஏற்கனவே ஒரு தடவை போராடி 700 பேர்கிட்ட அதுல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்த சம்பவம் கண்ணு முன்னாடியே நடந்தது. என்னங்க இங்க நடக்குது? இது என்ன நாடா இல்ல சுடுகாடா? என்ன மனுஷனா இல்ல மனித ரூபத்தில் இருக்கிற ஏதாவது அரக்கனா? என்ன என்ன நடந்துட்டு இருக்குது இந்த நாட்டுல? யோசிச்சு பாருங்க. கண்ணீர் புகை குண்டை, 1.5 கிலோ இருக்கிற கண்ணீர் புகை குண்டை வந்து ராக்கெட் லாஞ்சர்ல வச்சு சைட்ல இருந்து அடிக்கிறானுங்களாம். அவனுங்க யாரு? இந்த நாட்டு மக்களா இல்ல உனக்கு எதிர்த்தாப்புல இந்த நாட்டுக்கு எதிர்த்தாப்புல போராட வந்தவங்களா? விவசாயி கஷ்டப்பட்டு கொடுக்குற அந்த சோத்தை தான் நல்லா திங்கிறீங்க. ஏன்னா பாஜக சங்கிங்களே. அந்த விவசாயி அவன் கஷ்டப்பட்டு உழுது பாடுபட்டு ரத்தம் வேர்வை சிந்தி பாம்பு கடிப்பட்டு பூச்சி கடிப்பட்டு பூராங்கடிப்பட்டு இதெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கி தரான் அந்த சோத்தை தாண்டா திங்கிறீங்க பாஜக சங்கில. ஏன்டா ஆரிய வந்து கேட்குறேன், மனசாட்சியே இல்லையாடா உங்களுக்குலாம்? அவனுக்கு மேலே போய் இப்படி ஒரு 1.5 கிலோ இருக்கிற குண்டை எடுத்து அடிக்கிறீங்க, ரப்பர் குண்டை வச்சு வீசுறீங்க, கண்ணீர் போக குண்டை போட்டு. அவனுக்கு என்ன மனுஷனுங்களா? அவனுக்கு யாரு? ஏதோ கட்டடத்து மேலே அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க. இந்த பாஜக சங்கிகள் கூட்டத்தை இந்த வர தேர்தலில் நாம அவனுக்கு வந்து இனிமே பாஜகங்கிறது இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு வந்து மனித குலத்தோட எதிரிங்க, முதலாளிங்களுக்கு சொத்து சேர்த்தி கொடுக்கறதுக்கு வந்த புரோக்கர் பசங்க. இவனுங்க ஆட்சி வந்து காட்டாட்சி, மக்களாட்சி கிடையாது. இதுல என்ன மக்களாட்சி இருக்குது? ஒரு விவசாயி அவன் போடுற சோத்தை தான் நீ திங்கிற. அந்த நன்றி உணர்வு இருந்ததுன்னா அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவ. அவன் வரான்னு சொன்ன உடனேயும் நீ வந்து தடுப்பு சுவர் கட்டுற, மதில் சுவர் கட்டுற, பள்ளம் வெட்டி குழி தோண்டி வைக்கிற, ரோட்டை பிளாக் பண்ற. என்னடா, அவன் நாட்டுல அவன் எங்க வேணாலும் போறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது. போராடுறதுக்கு ஒரு மனுஷனுக்கு உரிமை இல்லையா? எப்படியும் இன்னொரு தடவை நீ வந்தீங்கன்னா நாங்க செத்து தான் போகணும். ஆ? அதுக்கு இப்பயே போராடி செத்து போயிடலான்ட்டு அவன் வரான். என்னடா ஆட்சி அதிகாரம் உங்க கையில் இருக்குதுங்கிற திமிர்ல ஆடிட்டு இருக்கீங்களாடா? ஆ? எவ்வளவு பெரிய ராஜ்யமும் சுருண்டு விழுந்துருக்குது. ஜார் மன்னர்களையே தூக்கி சாப்பிட்ட லெனின் தெரியுமில, ரஷ்ய புரட்சி, எத்தனையோ புரட்சிகளை அந்த பூமி பார்த்துருக்குது. அரசாட்சி, கொடுங்கோல் ஆட்சி நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க. ஆ? மக்களுக்கு எதிர்த்தாப்புல என்னடா ஆட்சி நடத்துறீங்க? ஆ? மனிதாபிமானம் இல்லாத கொடூர அரக்கனுங்கடா நீங்க. ஆ? அவனுக்கு என்ன விவசாயிங்க? அவனுக்கு எதுக்காக போராடுறானுங்க? அவன் போடுற சோத்தை தானே திங்கிற. வெக்கமா இருக்காது அவனை குண்டு எடுத்து அடிக்கிறதுக்கு, அவனை ரப்பர் குண்டுல துப்பாக்கியில சுடுறதுக்கு? ட்ரோன்ல வச்சு தாக்குறீங்க. ஏன்டா, அது என்ன, அவன் என்ன எதிரியா? எதிரி நாட்டுல இருந்தா வரான். ஆ? நீ ஆம்பளையா இருந்தா போய் பாகிஸ்தான்காரங்களோட மோது, சீனாக்காரங்களோட மோது, அமெரிக்காக்காரங்களோட மோது. அதை விட்டுட்டு சும்மா உள்ளூருக்குள்ள இருக்கிற விவசாயிங்க, உள்நாட்டுல இருக்கிற உன் சொந்த நாட்டு மக்கள் மேல உன்னோட ராணுவ அதிகாரத்தையும் உன்னோட பலத்தையும் போட்டு காட்டிக்கிட்டு என்ன நடத்துறீங்க நீங்க ஆட்சி? என்ன கேட்கறான் விவசாயி? அவனோட உற்பத்திக்கு ஆதார விலை கேட்கறான். மத்திய அரசாங்கம் நீங்க போடுறீங்களா, உங்களோட அரசை நடத்துறதுக்கு GST அப்படின்னு சொல்லி மாநிலங்கள்ட்ட இருந்து 28% வரையிலும் புடுங்கி திங்கிறீங்களா? புடுங்கிட்டு மறுபடியும் என்னத்தை திருப்பி கொடுக்குறீங்க? வாங்குறது மட்டும் நல்லா அள்ளி எடுத்துக்கிறீங்க, கொடுக்கறது கிள்ளி துளி வேலை கொடுக்குறீங்க. எப்படி நடத்துவான்? எதை வச்சு பொழைக்கிறது? இந்திய பொருளாதாரம் நசிஞ்சு நாசமா போயிட்டு இருக்குது. ஸ்ரீலங்கா, பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியா இந்தியா அடுத்த லிஸ்ட்ல தயாரா நின்று இருக்குது. என்ன பொருளாதாரம் இங்க அப்படியே இதுதான் நிக்குது. எல்லாம் ஊதி வீங்கி போய் பொருளாதாரத்தோட, என்ன சொல்றது, ஊழலோட உச்சம். பொருளாதாரம் வீங்கி போய் கிடைக்குது. என்னைக்கு வெடிச்சு செதறும்னு தெரியாது. ஒவ்வொரு பொருளும், கடல் எண்ணெய் 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா வித்துட்டு இருந்த கடல் எண்ணெய் இன்னைக்கு 245 ரூபா, 250 ரூபாய்க்கு விற்கிது. மக்கள் எதை தின்னுட்டு உயிர் வாழ்றது? பூண்டு 440 ரூபாய்க்கு விற்கிது. 1/4 கிலோ பூண்டு 110 ரூபா. எப்படிடா மக்கள் உயிர் வாழ்வாங்க? என்னடா ஆட்சி நடத்துறீங்க? நீங்க நடத்துற ஆட்சியில மக்கள் யாருமே சந்தோஷமா இல்லையே. டோல்கேட்டுன்னு போட்டு வசூல் பண்றீங்க. அது இல்லாம வண்டி வாங்கும்போது டாக்ஸுக்குன்னு ஒரு காசு எடுக்கிறீங்க. அந்த காசு எங்க போகுது? அப்புறம் எதுக்கு புதுசா டாக்ஸ், டோல் டாக்ஸு? மலையை வெட்டுற, கடல் மாலான்னு திட்டம் போடுற, என்ன எதை போட்டு யாருக்கு பிரயோஜனம்? அதானி அம்பானிக்கு எல்லாத்தையும் வித்துடுற. கம்பெனி இந்தியா அப்படிங்கிறது அவனுங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துரு, வேலை முடிஞ்சது. பாதி இந்தியாவுக்கு அம்பானி, பாதி இந்தியாவுக்கு அதானி அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. நாங்கள் அவனுங்களையாவது ஃபேஸ் பண்ணிக்குவோம். இந்த திருபாய் அம்பானி இருந்தான்ல, அவன் நாட்டை ஒரு மொல்ல மாதிரி பையன். அவன் அப்ப இருந்தே நாட்டில் கள்ளத்தனமா மிஷின்களை இறக்குமதி பண்ணி, அவன் அப்ப இருந்தே இந்த டபுளிங் வேலையை தான் பண்ணிட்டு திரியிறான். அவன் பையன் எப்படி இருப்பான்? முகேஷ் அம்பானி. அவனும் திருட்டு வேலை தான். மோடி மோடின்னு மோடிக்கு அப்படியே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இன்னைக்கு அவனுங்களோட சொத்து மதிப்பு பயங்கரமா ஒசந்து கிடக்குது. இந்த 10 வருஷத்துல அதானியோட சொத்து மதிப்பு மட்டும் என்ன? இடி ரைடை திமுக அமைச்சர்கள் வீட்டுக்கு அனுப்புறீங்கல்ல, அதே இடி ரைடை அந்த அதானிக்கு அனுப்ப பார்க்கலாம். நீ கொம்பன், அதானிக்கு அனுப்பு, அம்பானிக்கு அனுப்பு, நீரவ் மோடி போய் பிடிச்சிக்கிட்டு வா. ஒரு விவசாயி டிராக்டர் வாங்கிட்டு அந்த டிராக்டருக்கு காசு கட்டலன்னு சொல்லி அவனை வந்து அடிச்சு அவமானப்படுத்தி அவனை தூக்கில் தொங்க வச்சிங்கல்ல. இப்போ அந்த 9,000 கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல வாங்கிட்டு ஓடினானே நாட்டை விட்டு, அந்த நீரவ் மோடி போய் பிடிச்சிட்டு வாங்கடா, தைரியமான ஆம்பளைங்களா இருந்தா. அதை விட்டுட்டு விவசாயிகள் அவன் போடுற பிச்சையில வாழ்றீங்கடா நீங்க. விவசாயி போடுற அந்த சோறு, அவன் கஷ்டப்பட்டு போடுற அந்த சோத்தை தின்னுட்டு வாழ்றான், அவன் மேல என்ன குண்டு போடுற? மனிதாபிமானம் இல்லாத அரக்கணுங்க. அந்த சிங்கு தமிழ்ல பேசுறாரு, கேட்கும் போது அப்படியே ரத்தம் கொதிக்குது. அவன் வடநாட்டுல இருக்கிறவன் மட்டும் விவசாயி இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிறவனும் விவசாயி தான். இங்க ஒவ்வொருத்தனும் விவசாயி இருக்கிறோம். நானுமே ஒரு விவசாயி தான், எனக்கும் காடு தோட்டம் இருக்குது. என்ன பாஜக அண்ணாமலை, அவ்வளவுதான், நிறுத்திக்கிங்க உங்களோட இந்த சங்கி கூட்டத்தோட ஆட்டத்தை இதோட நிறுத்திங்க. இல்லைன்னா அப்புறம் இங்க பெரிய பூகம்பமே வெடிக்கும், நடக்கிறதே வேற. பாத்துங்க. சும்மா இந்த உங்க பொம்மலாட்டம் பித்தலாட்டம் இதுக்கெல்லாம் இங்க தமிழ்நாடு இடம் கிடையாது. போய் அந்த கவு பெல்ட்ல போய் உங்க ஆட்டத்தையெல்லாம் வச்சுக்கோங்க. ஏண்டா உங்களுக்கு என்னடா அரசியல் இருக்குது? கவு பெல்ட்டு, பசுமாடு, பாகிஸ்தான் நாடு, காஷ்மீரு, இதை விட்டு உங்களுக்கு என்னடா அரசியல் தெரியும்? நாட்டு மக்களோட கஷ்டம் ஏதாவது தெரியுமா? என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? அன்னைக்கு இந்த ஸ்மிருதி இரானி அந்த அம்மா சிலிண்டர் தூக்கிட்டு குய்யோ முறையான்னு போராடிச்சா காங்கிரஸ் ஆட்சியில். சிலிண்டர் வந்து 400 ரூபா வந்துருச்சு, 500 ரூபா வந்துருச்சுன்னு போராடிச்சு. இன்னைக்கு எங்கடா நிற்கிது? எங்கடா கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறீங்க? 1160 ரூபா ஒரு சிலிண்டரு. மானியம் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த மானியத்தை எல்லாத்துக்கும் அக்கௌண்ட்ல போடுறோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்லி ஏமாத்தி அந்த மானியத்தை எல்லாத்தையும் பிடிங்கி தின்ட்டீங்க. பேங்க்ல போனா ஒரு மினிமம் பேலன்ஸ் வைக்கலைன்னா காசை பிடிச்சிக்கிற, ஒரு என்ன சொல்றது, ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அது காசை பிடிச்சிக்கிற.
ஏடிஎம்ல 5 தடவைக்கு மேலே பணம் எடுத்தா அதுக்கு காசை பிடிச்சிக்கிற. மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி பிடுங்கி அப்படியே அந்த அதானிக்கும் அம்பானிக்கும் கொண்டு போய் காலில் கொட்டுங்க. பிஜேபி இந்த தடவையெல்லாம் வந்துருச்சுன்னா இந்த நாடும் மக்களும் நாசமாக தான் போகணும். பார்த்துக்கிட்டே இருங்க. பிஜேபியில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் வெக்கி தலை குனியணும். உங்கள் குடும்பம் குழந்தை குட்டி ஒன்று கூட உருப்படி ஆகாது. எல்லாருமே, எங்கள் குடும்பம் குழந்தை குட்டியும் தான், எல்லாருமே பாதிக்கப்படுவோம். பிஜேபிங்கிறது ஒரு மனித குலத்தின் எதிரி. சீமான்னு சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு அசரீரி மாதிரி, ஒரு கடவுளாட்டம் யோசிச்சு யோசிச்சு சொல்கிறாப்புல சீமான். காங்கிரஸும் திமுகவும் தமிழ் இனத்தின் எதிரி. பிஜேபி வந்து மனித குலத்துக்கே எதிரி. ஏன்னா அவனுக்கு ஆரிய வந்தேரிகள், யூதர்கள். அந்த யூதர்கள் வந்து எப்படி மனித இனத்தை கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தா அழிக்கணும்னு யோசிச்சு பண்ணுறானுங்களோ அதே வேலையை தான் இங்கேயும் பண்ணுறீங்க. ஏன்னா ஸ்டெர்லைட்டு போராட்டத்தில் மூச்சு காத்துக்கு போராடினோன்னே 13 பேர்த்த குறி பார்த்து சுட்டு மூச்சு அடக்குனீங்கல்ல, இதில் பாஜகவோட தலையீடு இல்லாமல் இருக்குமா? எடப்பாடி பாவம் அப்பாவி, அவரே சொல்கிறாப்புல, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களாட்டம் தான் நானும். மொத்தத்தில் தமிழ்நாட்டை சுடுகாடாக்கணும்னு பாஜக முடிவு பண்ணிருச்சு. மக்களே முடிவு பண்ணிக்கிங்க. விவசாயிகள், தமிழ்நாட்டு விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் போராடுறதுக்கு களமாடுறதுக்கு தயாராகிங்க. ஒரு கூட்டம் கூட்டி கிளம்பி போகலாம், நாமளும் டெல்லிக்கு போகலாம். நான் தயார். யார் யார் வரீங்களோ எல்லாம் ஒன்று திரளுவோம். நாளைக்கு அவனுக்கு வருது பிரச்சனை, அவன் நார்த் இந்தியாக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு நாம் இருக்கக்கூடாது. அதே பிரச்சனை தான் நமக்கு வரும். அவனை அடக்கிறத விட இன்னும் அதிகமான பவரை கொண்டுட்டு வந்து நம்மளை வந்து அடக்குவானுங்க. அங்கே வந்து எல்லாம் ஒன்று திரண்டுக்கிறான். பஞ்சாப் விவசாயி, ஹரியானா விவசாயி எல்லாம் அங்கே சிங்கங்க எல்லாம் ஒன்றா இருக்கிறானுங்க, ஒற்றுமையாக இருக்கிறானுங்க. இங்கே நமக்குள்ள அந்த ஒற்றுமை இல்லாதனால தான் அவன் நம்மளை ரொம்ப ஈஸியாக எளிமையாக அடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மக்களே, விவசாயிகளே முடிவு பண்ணிக்கங்க. இங்கே விவசாயம் செத்துக்கிட்டு இருக்குது, விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான். ஒன்று பொருள் விளையுது, பொருள் நல்லா விளைஞ்சுது அப்படின்னா விலை இல்லை, விலை செத்துருது. பொருள் விளையாதப்ப விலை ஏறுது. அப்போ அவன்கிட்ட என்னத்தை விற்பான்? கையில் பொருள் இருக்கும்போது விலை இருக்காது. அப்போ காசு எப்படி தாண்டா வரும் விவசாயிக்கு? அவன் எங்கிருந்தாண்டா சம்பாதிப்பான்? நீ இலவச கரண்ட் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா? உரம் விலை ஏறி போச்சு, மூலப்பொருள்கள் விலை ஏறி போச்சு, எப்படிதான் அவன் விவசாயி வாழ முடியும்? அவன் முடிவு பண்ணிட்டான், அடுத்த தடவை பாஜக வந்தது, அதாவது இந்த பிஜேபி காட்டாட்சி வந்தது அப்படின்னா விவசாயிங்க எல்லாம், விவசாயிங்கன்னு இல்லை, நாட்டு மக்கள் எல்லாருமே சாக வேண்டியதுதான். சரியா? அதுக்கு இப்பயே போராடி செத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் தயாராகிங்க. சோறு திங்கிற அனைவரும் இந்த விவசாயிகளுக்கு கடன் பட்டிருக்கிறோம், கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்களோட தோளுக்கு தோளா நிற்கணும், துணையா நிற்கணும். அதை விட்டுட்டு என்னடா விவசாயிங்க தானே, பஞ்ச பரதேசி பசங்க எவனோ போராடுறான், நமக்கு என்னன்னு நினைச்சீங்கன்னா நல்லா பார்த்துங்க. இன்னைக்கு பூண்டு விலை 440 ரூபா. அதே பூண்டு 1000 ரூபாய்க்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. 440 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த சிலிண்டரு மோடியோட ஆட்சியில இன்னைக்கு 1160 ரூபாய்க்கு விற்கிது. அதனால இங்க மோடி ஆட்சியில என்ன வேணாலும் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க மக்களே. பாஜக ஆட்சி, இந்த மோடி ஆட்சிங்கிறது அதானிக்கும் அம்பானிக்கும் நீரவ் மோடிக்கும் விஜய் மல்லையாவுக்கும் முதலாளிகளுக்குமான ஆட்சி. இது மக்களுக்கான ஆட்சி அல்ல. இதை விளங்கிக்கிட்டீங்கன்னா உயிர் வாழலாம், இல்லைன்னா பூச்சி மருந்து கூட இன்னைக்கு விலை அதிகம். வாங்கி குடிச்சிட்டு நம்ம போக முடியாது. அதை கூட வாங்குற அளவுக்கு மக்கள் கையில காசு இல்லை. அதனால பார்த்துக்குங்க. அதாவது இவனுங்க கிட்ட மண்டியிட்டு வாழ்றதை விட போராடி சாவதே மேல். தயாராகிங்க தமிழ்நாட்டு மக்களே, விவசாயிகளே, தயாராகிங்க.